Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
நம்ம வாழ்க்கையே டிப்ரெஷனா இருக்குன்னு மேட்ச் பார்க்க வரோம். இதை பார்த்தா இன்னும் டிப்ரெஷன் ஆகுது. அதனால
பெங்களூர்ல இருந்து அங்கிருந்து வந்து மேட்ச் பாக்குறீங்க. யாரையாச்சும் நாங்க ஏதாச்சும் ஒண்ணு அடிக்கிறதோ இல்ல இது பண்றதோ ஏதாவது பண்றோம்.
யார் அடிச்சிருக்காங்க? யார் அடிச்சிருக்காங்க?
ஒரே ஒரே நிமிஷம். தோனியை பத்தி தயவு செஞ்சு யாரும் தப்பு சொல்லாதீங்க. கிரிக்கெட் தெரியாத சின்ன குஞ்சன்லாம் வந்து பேசிட்டு போறான். ஆ ஆ ஏன் ப்ரோ, ஒரே நிமிஷம்.
நீங்க டோனியை அட் ஃபோர்லயே அட் ஃபைவ்லயே வந்து ஹார்ட் ஹிட்டிங்ல போட சொல்றீங்களா? அவர் அவர் இருக்கிற ஒரு அஹ், வயசுக்கு வாய்ப்பில்லை.
ப்ரோ ப்ரோ
நல்லா பெர்ஃபார்ம் பண்ணப்பல இவர் இப்படி தான் லாலிபாப் லாலிபாப்னு கலாய்ச்சி சிஎஸ்கே போற வந்து நல்லவனா பேசுறாங்க.
ப்ரோ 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 ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ப்ரோ, ஒரே நிமிஷம். ப்ரோ ப்ரோ, ஒரு நிமிஷம். ப்ரோ, ஒரே நிமிஷம்.
கப் ஆர்சிபி கப் அடிச்சா அவங்க மொட்டை அடிச்சுப்பாங்க.
ப்ரோ, இந்த ஒரு வாட்டி தான் எங்க ஃபோர்ட்ரஸ் பிரீச் ஆயிருக்கு ப்ரோ. பட் ஆர்சிபி இன்னும் உங்க இன்னும் உங்க மேட்சே பதிவு பண்ணல அவங்க இந்த சீசன்ல ஃபுல்லா. சோ இருக்கு. பட் ஆனா
நிலம் பத்தி பேச மாட்டாங்க, ஆர்சிபியோட இது பத்தி தான் பேசுவாங்க. அஞ்சு கப் அஞ்சு கப் எவ்வளவு
ப்ரோ? ப்ரோ
அஞ்சு கப் வச்சிருக்கோம். அவங்க நான் நம்ம பேசுறோம், அவங்களாம் பேசலாம். ஒரு கப் கூட இல்லாதவங்க வேணா கோக் கப் வேணா வாங்கி உள்ள நிறைய விற்கிறாங்க, வேணா கொடுக்கலாம் உங்களுக்கு. நான் கண்ணாடி போட்டிருந்தேன், ஏன்னா கண்ணில் ஃபுல்லாக அழுது அழுது ஃபுல்லாக கண்ணு ஃபுல்லாக ரெட் ஆயிடுச்சு. நீங்க வேற.
இதையும் நம்பாதீங்க, இதுவும் போய் தான். கண்ணாடி கழட்ட சொல்லுங்க, ரெட்டாலாம் இருக்காது. கழட்டுறா கழட்டுறா.
நான் டெஸ்ட் மேட்ச் கூட இதோட கொஞ்சம் சீரியஸாக போகணும்ண்ணா.
ரொம்ப கேவலமா ஆடுறானுங்க sir.
After R C B fans, the only team who are thinking that R C B should win cup is C S K. நீங்க ஜெயிக்கணும். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே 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 நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
Okay bro, okay.
ஆ ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். பெங்களூர்ல இருந்து இங்க இருந்து இங்க பெங்களூர்ல இருந்து இங்க வந்து மேட்ச் பாக்குறாங்க ப்ரோ. ஒரே நிமிஷம். பெங்களூர்ல இருந்து அங்க இருந்து இங்க வந்து மேட்ச் பாக்குறீங்க. யாரையாச்சும் நாங்க ஏதாச்சும் ஒண்ணு அடிக்கிறதோ இல்ல இது பண்றதோ ஏதாவது பண்றோம்.
யார் அடிச்சிருக்காங்க? யார் அடிச்சிருக்காங்க?
ஒரே நிமிஷம், ஒரே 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 நிமிஷம். நான் மேட்சுக்கு போனேன் ப்ரோ, அது பண்ணாங்க, அதெல்லாம் விட்டுருங்க, ஓகேவா? நீங்க இந்த சிஎஸ்கே கேமரா ஏன்னா வேணாம் bro. Bro true cricket bro, உண்மையா கிரிக்கெட், உண்மையான கிரிக்கெட் ஃபேன் வந்து எந்த team- ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே உண்மையான- உண்மையான கிரிக்கெட் ஃபேன் வந்து எந்த டீமையும் கேவலப்படுத்தியோ எந்த பிளேயர் கேவலப்படுத்தியோ பேச மாட்டான்.
உண்மையான கிரிக்கெட் அதுக்கு தான் மேட்ச் கம்பேக் கொடுப்பாங்கன்ட்டு. ப்ரோ இவங்க தான் லாலிபாப் லாலிபாப்னு யார் இவங்க தான் lollipop lollipop நாங்க கேவலப்படுத்துமா?
ஓகே ஓகே ப்ரோ, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். Bro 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 ஒரே வார்த்தை தான், ஒரே வார்த்தை தான் ப்ரோ. கிரிக்கெட்டுக்கு ஸ்பெல்லிங் தெரிஞ்சவன், கிரிக்கெட் தெரிஞ்சவன் எந்த பிளேயரும் அசிங்கப்படுத்த மாட்டான், சரியா ப்ரோ? இன்னொன்னு இன்னொன்னு இது இவங்களை விட்டுருங்க, இன்னொன்னு விட்டுருங்க, இன்னொன்னு விட்டுருங்க.
எதுக்கு bro சொல்றீங்க?
எல்லாம் சொல்றாங்க bro, ஒரு நிமிஷம் இருங்க ப்ரோ.
R C B லாலிபாப் லாலிபாப்னு சொல்றீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இப்போ வரைக்கும் நூத்தி எண்பது டார்கெட் சேஸ் பண்ணதில்ல, ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இப்போ வரைக்கும் நூத்தி இருபது டார்கெட் சேஸ் பண்ணல. நடுவுல ரெண்டு கப்பு, ஓகேவா? ரெண்டு நடுவுல ரெண்டு கப்பு, சரியா? பதினெ பதினெட்டு இருபத்தி மூணு இருபத்தி ஒன்னு பதினெட்டு இருபத்தி ஒன்னு இருபத்தி மூணு மூணு கப்பு ப்ரோ. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். மூணு கப்பு, ஓகேவா?
இதெல்லாம் கூகுள்ல வரும் ப்ரோ. இன்னைக்கு நடந்து
உங்களுக்கு கூகுள்ல வருமா? உங்களுக்கு கூகுள்ல வருமா?
இதெல்லாம் எனக்கு தெரியும் ப்ரோ. எனக்கு
Bro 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 நான் ப்ரோ ப்ரோ நான் அவங்கள பத்தி எதுவும் பேச ப்ரோ நான் உங்களை பத்தி எதுவும் பேச வரல ப்ரோ. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் எல்லாத்துக்குமே ப்ரோ, தயவு செஞ்சு டோனியை மட்டும் யாரும் தப்பு சொல்லாதீங்க ப்ளீஸ். ப்ரோ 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 உங்களை யாரும் எதுவும் சொல்ல ப்ரோ, ஒரு நிமிஷம் இருங்க ப்ரோ.
தோனி யார் தப்பு சொன்னாங்க ப்ரோ? Okay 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 பேசுங்க பேசுங்க.
டோனியை பத்தி தயவு செஞ்சு யாரும் தப்பு சொல்லாதீங்க. கிரிக்கெட் தெரியாத சின்ன குஞ்சன்லாம் வந்து பேசிட்டு போறான். ஆ ஆ ஏன் ப்ரோ ஒரே நிமிஷம். ரெண்டாயிரத்தி ஏழுல டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு, ரெண்டாயிரத்தி பத்துல final cup I P L I P L cup, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஐபிஎல் கப்பு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல fifty fifty over world cup, ரெண்டாயிரத்தி பதிமூணுல சாம்பியன்ஸ் ட்ராஃபி, ரெண்டாயிரத்தி பதினாலுல twenty twenty five twenty twenty world cup final, T twenty final, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல டி டுவெண்ட்டி ஃபைனல், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல செமி ஃபைனல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல செமி ஃபைனல், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கப்பு கம்பேக் கொடுத்து ரெண்டு வருஷம் இல்லாத டீம் வந்து மறுபடியும் உள்ள வந்து கப்பு கொடுத்தாங்க. ப்ரோ ஒரே நிமிஷம் ப்ரோ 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 ஒரு ப்ரோ ப்ரோ ஒரே நிமிஷம் ப்ரோ ப்ரோ ஜெயிக்கிறப்ப மட்டும் எல்லாத்துக்கும் இருந்துச்சா? ஆ ஜெயிக்கிறப்ப தெரியும், ஜெயிக்கிறப்ப எல்லாத்துக்கும் இருந்துச்சா ப்ரோ? நாங்க தோக்குறப்ப ஜெயிக்கிறப்ப மட்டும் கூட இருக்க ஃபேன்ஸ் இல்ல ப்ரோ, தோக்குறப்பையும் கூட இருக்க ஃபேன்ஸ். அதுதான் ப்ரோ, அது அதுதான் ப்ரோ லாயல் ஃபேன்ஸ். தயவு செஞ்சு ப்ரோ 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 ஒரே நிமிஷம் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ, தயவு செஞ்சு யாருமே ரெக்வஸ்ட் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ, தயவு செஞ்சு டோனியை மட்டும் யாரும் தப்பு சொல்லாதீங்க ப்ரோ. சீரியஸா ப்ரோ, நாற்பத்தி மூணு வயசாச்சு ப்ரோ. இந்த ஐபிஎல்லே அதிக சிக்ஸ், இந்த ஐபிஎல்லே அதிக சிக்ஸ் அடிச்சிருக்கிறது டோனி தான் ப்ரோ. சரியா? தயவு செஞ்சு ப்ரோ, தயவு செஞ்சு டோனியை மட்டும் யாரும் தப்பு சொல்ல வேணாம் ப்ரோ.
கிரிக்கெட் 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 தெரியாத பசங்க தோனி தப்பு சொல்றாங்க, வேற யாரும் தப்பு சொல்லல.
ப்ரோ ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். ஒரு படத்துக்கு போறீங்க, தலை படத்துக்கு போறீங்க, தலைக்கு தானே கத்துவாங்க, ஏன்னா தலை அதுல வந்து மாசு. அதே மாதிரி தான் இங்க டோனி, சிஎஸ்கேல டோனி மாசு, ஓகேவா ப்ரோ? ஸ்டீஃபன் ஃபிளமிங் வந்து இங்க தவிர வேற எங்கேயுமே கப் அடிச்சது கிடையாது, வேற எந்த டோர்னமெண்ட்டும் கப் அடிச்சது கிடையாது. இந்த அஞ்சு கப் அடிக்கிறதுக்கு ஸ்டீஃபன் ஃபிளமிங்கை விட அதிகமான காரணம் வந்து டோனி தான். டோனி கத்துறது, டோனிக்கு இது பண்றது தப்பே கிடையாது. ஒர்த்து இருக்கு, அவன்கிட்ட சரக்கு இருக்கு, இத்தனை ஃபேன்ஸ் இருக்காங்கன்னா அது காரணம் இருக்கு. இப்ப திரும்பி பாரு ப்ரோ, எத்தனை டோனி டிஷர்ட் இருக்குன்னு இருக்கா எங்கேயாச்சும்? ஆ
இன்னும் பத்து மேட்ச் தோத்தாலும் இதே கூட்டம் இதே மாதிரியே இருக்கும் ப்ரோ.
என்ன ப்ரோ? ப்ரோ நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து மேட்ச் பாத்திருக்கீங்களா இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து மேட்ச் பாத்திருக்கீங்களா இல்லையா ப்ரோ? பாத்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் ப்ரோ கண்டிப்பா. தயவு செஞ்சு ப்ரோ ப்ரோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மேட்ச் நீங்க பாத்தீங்களா இல்லையா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பத்துல கிங்ஸ் லெவல் பஞ்சாபுக்கு எங்க யாரு ப்ரோ உள்ள எடுத்து ப்ரோ உங்களுக்கு பாத்தீங்களா இல்லையா? யாரு யாரு குவாலிஃபை ஆகிறதுக்கு யாரு காரணம்? அடிச்சு இப்படி இப்படி அடிப்பான் பாத்திருக்கீங்களா? பஞ்சு பாத்திருக்கீங்களா ப்ரோ? ப்ரோ ப்ரோ ஒரே நிமிஷம் ப்ரோ, இப்போ நீங்க இப்படி சொல்றீங்க, ஒரே ஒரு நிமிஷம். அவரு மட்டும் அடி, அவரு மட்டும் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், அதான் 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 பதினோரு பேர் ஆடுறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஜெயிக்கிறப்ப டோனியை மட்டும் காரணம் இல்லை, எல்லாரும் தோக்குறப்ப மட்டும் ஏன் டோனியை காரணம் சொல்றீங்க? யாரு சொ ப்ரோ உங்க எல்லார் மீடியாவும் நான் பார்த்தேன் ப்ரோ. ப்ரோ கிரிக்கெட் தெரியா கிரிக்கெட்டே தெரியாதவன் தான் டோனியை காரணம் சொல்லுவான், சரியா? என்ன ப்ரோ நான் தற்கொலை என் வாயிலிருந்து வார்த்தை வந்துச்சா?
கிரிக்கெட் தெரியாதான் டோனி ப்ரோ. ஸ்டார்டிங்ல இருந்து ஃபாலோ பண்ணிருக்கோம். ஆ யாரு ப்ரோ? ஆ ப்ரோ, உண்மையான கிரிக்கெட் ஃபேன் வந்து எந்த பிளேயரையுமே தப்பு சொல்ல மாட்டான். எந்த எந்த ஃபேனுமே தப்பு சொல்ல மாட்டான் ப்ரோ. உண்மையாலுமே சொல்லணும்னா இருக்கிற எல்லா ஃபேன்ஸை விட சிஎஸ்கே ஃபேன்ஸ் தான் லாயல். ஏன்னா ரெண்டு வருஷம் டீம்ல இல்லாதப்பயே அப்பயும் சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு சொன்னவங்க. ப்ரோ ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் ப்ரோ, ப்ரோ ஒரே நிமிஷம் ப்ரோ, உங்களுக்காக தான் பேசுறேன் ப்ரோ, உங்களுக்காக பேசுறேன் ப்ரோ, உங்களுக்காக
இன்னைக்கு மேட்ச் தோத்து போயிட்டாங்க, அதனால எவ்வளவு நல்லதா நல்லவனா பேசுறாங்க. ஆனா மத்த மேட்ச் எல்லாம் வந்து ரொம்ப கேவலமா அசிங்கப்படுத்துறாங்க.
விராட் கோலி என்னைக்குமே ஹேட் பண்ணதில்ல ப்ரோ.
இந்த ப்ரோ இந்த சீசன் வந்து சிஎஸ்கே பெர்ஃபார்மன்ஸ் சரியா இல்ல, அதனால இவ்வளவு நல்லா பேசுறாங்க.
ப்ரோ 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 ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் ப்ரோ ப்ரோ
சிஎஸ்கே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணப்பல இவர் இப்படி தான் லாலிபாப் லாலிபாப்னு கலாய்ச்சி விட்டாங்க.
ப்ரோ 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 ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் ப்ரோ, ஒரே நிமிஷம் ப்ரோ, ப்ரோ ஒரு மினிட் ப்ரோ, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் ப்ரோ, ஒரே bro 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 ஒரே நிமிஷம் ப்ரோ,
இப்ப சிஎஸ்கே தோக்க போற வந்து நல்லவனா பேசுறாங்க. bro என்ன bro ஜெயிக்கிறதுக்கு தலை காரணமா, தோக்கிறதுக்கு வந்து தலைக்கு வந்து இது இல்ல, பொறுப்பு இல்லையா?
ப்ரோ ஒரு நிமிஷம் ப்ரோ, ப்ரோ இரு ப்ரோ,
என்ன bro eleventh
ஒரு வாட்டி தான்
bro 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 ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் ப்ரோ.
ஆ
நான் திருப்பி சொல்றேன், உண்மையான கிரிக்கெட் ஃபேன் வந்து எந்த டீமையும் மட்டம் தட்டியும் எதுவும் பேச மாட்டான்.
ப்ரோ. இந்த ஒரு வாட்டி தான் எங்க ஃபோர்ட்ரஸ் பிரீச் ஆயிருக்கு ப்ரோ. பட் ஆர்சிபி இன்னும் உங்க இன்னும் உங்க மேட்சே பதிவு பண்ணல அவங்க இந்த சீசன்ல ஃபுல்லா.
அதுதான் ப்ரோ, இவங்க டீமோட நிலம் பத்தி பேச மாட்டாங்க, ஆர்சிபியோட இது பத்தி தான் பேசுவாங்க.
சோ இருக்கு. பட் ஆனா நாங்க ஆனா அதை தான் சொல்றேன், ஆர்சிபியோட நான் இதை பத்தி சொல்லல ப்ரோ.
அஞ்சு கப் அஞ்சு கப் எவ்வளோ எவ்வளோ கேவலமான பேட்டிங்கா, எவ்வளோ கேவலமான பேட்டிங்கா என்னாச்சு
ப்ரோ ப்ரோ அஞ்சு கப் சொல்லுங்க ப்ரோ, ஒண்ணுமே இல்ல ப்ரோ. நாங்க ஆர்சிபி ஹேட் பண்ணவே இல்ல
கப்பு ரெண்டு சிஎல் டி டுவெண்ட்டி
பதினெட்டு வருஷமா ட்ரை பண்றாங்க, கப் அடிக்க முடியல.
ப்ரோ. கப்போ கப்பு செகண்டரி தான் ப்ரோ, கப்பு செகண்டரி தான்.
அதே ஒரு சீசன் எதுவும் மாறிடாது ப்ரோ.
கோலி ஃபேன்ஸ் இப்போ வரைக்கும் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க கோலியை.
பரவாயில்ல, மத்த வாட்டி
கண்டிப்பா இல்ல ப்ரோ, கண்டிப்பா இல்ல ப்ரோ, கண்டிப்பா இல்ல. இப்போ எம்எஸ் தோனிக்கு அடுத்து ருத்ராஜ் வந்திருக்காரு, அவர் வின் பண்ண தான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
எல்லாரும் போக தான் ப்ரோ. இன்னும் மேட்சே முடியல ப்ரோ.
பட் ஆனா நாங்க அது அதே மாதிரி நாங்க கோலி வின் பண்ணணும் எதிர்பார்க்கிறோம்.
இன்னும் சீசன் முடிஞ்சிருக்கா?
பட் ஆனா கோலி ஃபேன்ஸ் அப்படி கிடையாது ப்ரோ.
இன்னும் சீசன் முடிஞ்சிருக்கா?
கோலி ஃபேன்ஸ் அப்படி எதிர்பார்க்க மாட்டாங்க.
இல்ல இல்ல
சிஎஸ்கே மேட்ச் தோக்கணும் தான் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. நாங்க அப்படி இல்ல, சிஎஸ்கே ஆர்சிபி ஜெயிச்சாலும் ஜெயிச்சிட்டு போறாங்கன்னு நான் பார்ப்போம்.
ப்ரோ, எல்லா டீமுக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும் ப்ரோ. இப்போ சிஎஸ்கே எடுத்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே யங்ஸ்டர்ஸ் கொடுத்தது இல்லை, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் வச்சு தான் ஆடுவாங்களே. நீங்கள் டூ தௌசண்ட் எயிட்லேருந்தே பாருங்க, யாராச்சும் யங்ஸ்டர்ஸ் கொடுத்துருக்காங்களா? ருத்ராஜே வந்து நாலு மேட்ச் டக் அவுட் ஆகிட்டு தான் அஞ்சாவது மேட்ச் தான் உள்ள வந்தார்.
டூ தௌசண்ட் எயிட்டீன்ல ஸ்குவாடுக்கு வந்தாரு ப்ரோ, டுவெண்ட்டி டுவெண்ட்டில தான் சான்ஸ் கிடைச்சிச்சு
ஒரு அஞ்சு முறை கப் அடிச்சு ரெண்டு சைடு ரெண்டு மொத்தம் ஏழு கப்புன்னு வச்சுக்கோங்க. ஏழு கப் அடிச்ச ஃபார்முலா யாருன்னா மாற்ற நினைப்பீங்களா? நீங்க ஏன் நினைப்பீங்களா? இப்போ அஞ்சு மேட்ச் தானே தோத்துருக்காங்க, அவங்க ஏன் அதை மாத்த நினைக்கணும்?
ஒரு கேள்வி ப்ரோ, என்னன்னா தோனி வந்து பணவெறி பிடிச்சவனு ஒரு சிஎஸ்கே ரசிகர் சொல்றாரு.
சொல்லுங்க
எதனாலனா அவர் பணம் வருது பணம் வருதுன்னு சிஎஸ்கேக்கு ஆடுறாரு. ஒரு வேர்ல்ட் கப்பு கூட வந்து மேட்ச் எப்படி விளையாடுறது ஒரு
ப்ரோ. இந்த சீசன் நாலு கோடி தான் ப்ரோ, நாலு கோடி தான் ரேட். அவருக்கு பணம் வரனா பிரச்சனை இல்லை ப்ரோ.
ப்ரோ.
ஒரு ஆடு போய் நடிச்சாலே அவ்வளோ ஆடு, ஒரு இன்ஸ்டாகிராம்ல அவ்வளோ இன்ஃபுளுசர்.
நினைச்சிருந்தா பன்னெண்டு கோடி அடிக்கலாமே ப்ரோ. இருங்க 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 இருங்க.
நீங்க கேட்டீங்களா அந்த கேள்விக்கு? ப்ரோ, அவர் பணத்துக்காக ஆடல, ஃபேன்ஸ்க்காக தான் ஆடுறாரு. இதுக்கு இது ஒரு வார்த்தை
கண்டிப்பா ப்ரோ, அவரு பணம் நினைச்சிருந்தா
நீங்க
ஃபேன்ஸ்க்காக தான் ஆடுறாரு.
அவர் இன்ஸ்டாகிராம்ல ஜஸ்ட் ஒரு போஸ்ட் போட்டாலே போதும்
ஒரு அவரோட இன்டர்வியூ பார்த்துருப்பீங்களா? ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க லாஸ்டா, அந்த ஐயூர் மாதிரி வந்து என் லாஸ்ட் மேட்ச் வந்து சென்னையில தான் இருக்கணும் அப்படின்னு. அதுக்காக தான் ஒரு ஆர்டரே தவிர.
ப்ரோ? ப்ரோ கிரிக்கெட் தெரிஞ்ச பத்தி வந்து கிரிக்கெட்ல காட் ஆஃப் கிரிக்கெட் சச்சின் டெண்டுல்கர் அவரே விட்டுட்டார் ப்ரோ மும்பை.
சொல்லுங்க ப்ரோ.
ஏன் மும்பை அவர் அவர் பையனே காசு கொடுத்து வாங்குது,
இருக்கட்டும் ப்ரோ,
ப்ரோ.
அவர் அவர் காசு கொடுத்து வாங்க
அவர்
நான் சொல்றேன் ப்ரோ.
மாட்டாங்க.
மும்பை எந்த ஊர்
அவர் மும்பையை விடல,
ஏன் அவர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாரு?
ப்ரோ?
அவர் மும்பையை விடல, மும்பை தான்
இருங்க இருங்க இருங்க. மும்பை
எதுக்கு ரிட்டையர்மெண்ட்
அவர் விட்டுச்சு.
எந்த ஊர்?
கொடுத்துட்டாரு? ஏன்னா சச்சினுக்கு மேல பெரிய பிளேயர் யாராவது இருக்காங்க?
சச்சின் எந்த ஊர் ப்ரோ? சச்சின் எந்த ஊர் ப்ரோ?
அவ
அதுதான் சொல்றேன் ப்ரோ. சச்சின் எந்த ஊர்?
ஆ ஆ
மும்பை தானே.
தோனி தோனி
அவர் அந்த ஊருக்கு ஆடலாம்.
அவர் எதுக்கு அவர் எதுக்கு
ராஞ்சி ப்ரோ.
ராஞ்சில இருந்து இங்க ஆடுறாரு.
அவர் எதுக்கு அவர் எதுக்கு ரிட்டையர்மெண்ட்?
அவரே நாங்க விட்டு கொடுக்கணும்?
நான் நான் அப்படி எல்லாம் சொல்லல ப்ரோ.
நாங்க ஏன் ப்ரோ விட்டு கொடுக்கணும் சொல்லுங்க?
நான் உங்களை பத்தி பேசல. ரிட்டையர் ஆகணும் இல்ல, அஞ்சு கப்பு ஜெயிச்சிட்டாங்க, ரிட்டையர் ஆகணும் இல்ல டைம்.
நாங்க எங்களை பத்தி நீங்க பேச தேவையில்ல ப்ரோ. நாங்க ஏன் ஆகணும் ப்ரோ? எங்க டீம்.
ஆமா ப்ரோ.
எங்க டீம் கப் அடிக்கலையே, நீங்க ஆயிருக்கலாம்ல விராட் கோலி.
ரிட்டையர் ஆக வேண்டாம். ரிட்டையர் ஆக வேண்டாம்.
இல்ல, ரிட்டையர் நாங்க ஆகலாம்.
ரிட்டையர் ஆக வேண்டாம். ரிட்டையர் ஆக வேண்டாம் ப்ரோ.
பதினெட்டு வருஷமா கப்பே அடிக்கல.
சரி ப்ரோ, ரிட்டையர் ரிட்டையர் ஆக வேண்டாம் ப்ரோ. ரிட்டையர் ஆக வேண்டாம். பதினொ பத ப்ரோ, அஸ்வினுக்கு அஸ்வினுக்கு பின்னாடி வராங்க பேட்டிங். அஸ்வினுக்கு பின்னாடி வராங்க பேட்டிங். ப்ரோ ப்ரோ பதினொன்னாவது மேட்ச், பதினொன்னாவது ஓவர், அஸ்வினி பேட்டிங் வராரு. தோனி இன்னும் பின்னாடி இருக்காரு.
நீங்க பேட்டிங் ஆடுற மாதிரி
என்ன ப்ரோ, என்ன ப்ரோ, அவர் தோனி லெஜெண்ட் கிடையாது, இது யாருமே சொல்லல.
வேற யார் ப்ரோ அடிச்சு கொடுத்தாங்க?
அதுதான் bro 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 Dhoni fans எல்லாமே இப்படிதான் ப்ரோ.
தான் தலைவலி, என்ன பண்றது? நானும் சிஎஸ்கே தான். நானும் உள்ள வந்து அழுதுட்டு தான் இருக்கேன். தோத்துட்டோம், இப்படி தோத்துட்டோமே, தோத்துட்டே வரோமே, வின் பண்ணவே மாட்டேங்கிறோமே.
ஆக்சுவலா என்ன எக்ஸ்பெக்டேஷனோட வந்தீங்க? தோனியோட கேப்டன்சி இது.
சத்தியமா வின் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சு வந்தேன். ஆனா
வேற கொல்கத்தா ஜெர்சி போட்டு இதை பேசுறீங்களா? சரி, ஓகே ஓகேங்க. ஆ நான் நான் சிஎஸ்கே. ஆ ஆ இந்தாங்க இந்தாங்க.
செகண்ட் இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா ஐபிஎல் மாதிரி மேட்ச் இல்ல, டெஸ்ட் மேட்ச் மாதிரி இருக்கு அப்படின்றாங்க.
ஆ ஆ புரியல.
ஐபிஎல் மேட்ச்
டெஸ்ட் மேட்ச் மாதிரி இருக்கா ப்ரோ? அப்படிலாம் கிடையாது ப்ரோ. வேற என்ன பண்றது இப்போ? பேட் இது பேட்டிங் ஆர்டரும் சரியா இல்லை, அப்போ வேற என்ன பண்ணுவாங்க? அப்படி தான் ஆடுவாங்க கண்டிப்பாக. வாங்க, Kolkata fan. Batting order batting order எதுவுமே சரியில்லைனா, பேட்டிங் ஆர்டர் சரியில்லைனா எப்படி அவங்க ஒழுங்கா ஆடுவாங்க? ஸோ ஆப்வியஸாக வந்துட்டு அந்த மேட்சே டெஸ்ட் மேட்ச் மாதிரி தான் போகும். இருந்த ருத்ராஜும் அவரும் வந்துட்டு ரூல் அவுட் ஆயிட்டாரு. ஸோ ஆப்வியஸாக அது வந்துட்டு பேட்டிங் ஆர்டர் இல்லைனா டெஸ்ட் மேட்ச் தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அதனால தான் ஆர்டரை மேலே இருக்க பேட்டிங் ஆர்டர் அப்புறம் கீழே எல்லாமே வாஷ் அவுட் ஆயிடுச்சு டோட்டலாக. சேஞ்ச் இதுக்கு வெளியே யாரும் இல்லை, உள்ளே யாரும் இல்லை. அப்போ யாரை சேஞ்ச் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எடுத்த ஸ்டார்டிங்லேருந்தே எடுத்த செலெக்ஷன் வேஸ்ட் தான் நினைக்கிறேன் மொத்தமாகவே. அவ்வளோ ஆ ஆப்ஷன்லேருந்து எடுத்த செலெக்ஷன் எல்லாமே வேஸ்ட் தான் நான் கம்ப்ளீட்டாக நான் சொல்கிறது. ஸோ அவ்வளோதான். மேபி இந்த வருஷம் விட்டுடலாம், நம்ம அடுத்த வருஷம் தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே கம்பேக்கா அதை இவங்க சொல்லுவாங்க.
ஆசை தான், ஆனா தெரியலையே, கொடுக்கணும்னு ஆசை தான்.
இவங்க சொல்ல மாட்டாங்க, ஏன்னா இவங்க கேகேஆர் ஃபேன்.
ஏய் லூசாடா.
ஆமாம், ஏன்னா இவங்க கேகேஆர் ஃபேன். இவங்களுக்கு வந்து நெகட்டிவாக தான் எல்லாமே சொல்லிட்டே இருப்பாங்க.
நான் என்ன நெகட்டிவா சொன்னேன்? நெகட்டிவாலாம் சொல்ல, சிஎஸ்கே வின் பண்ணும் ஆசை தான். இன்னும் என்ன கண்டினியூஸா வின் பண்ணும்ல, வின் பண்ணாதானே கஷ்டம் தான்.
ப்ரோ நீங்கள் கஷ்டப்படுத்தாதீங்க ப்ரோ. நான் C S K loyal true fan bro. ஏன் ப்ரோ இப்படி பண்ணுறீங்க?
இவன்லாம் ஒரு மேட்சுமே வந்து உட்காந்து கூட பார்க்க மாட்டான் சும்மா.
ஐயோ நான் எ- எல்லா மேட்ச்க்கும் வந்துட்டேன். நான் ஸ்டார்டிங்ல இருந்து ரெண்டு வருஷமா எல்லா மேட்ச்க்குமே வரேன். ஆனால் இந்த சீசன் நான் இந்த அளவு ஃபீல் பண்ணாத அளவுக்கு எந்த சீசனுமே ஃபீல் பண்ணல. சும்மா இருங்க ப்ரோ, கஷ்டமா இருக்கு. நான் குடிச்சிட்டு போயிட்டேன் சீரியஸாக.
என் ஃப்ரெண்ட்லாம் வந்தான், அஸ்வின்காகவே வந்தான். டக்குன்னு பார்த்து மனசு கஷ்டமாயி போயிட்டான் அவன்லாம் அப்பவே எழுந்து. அழுத மூமெண்டா இல்ல.
நான் ஏன் கண்ணாடி போட்டிருக்கேன்னு தெரியுதா? நான் ஏன் கண்ணாடி போட்டிருக்கேன்னு தெரியுதா? ஏன்னா கண்ணில் ஃபுல்லாக அழுது அழுது ஃபுல்லாக கண்ணு ஃபுல்லாக ரெட் ஆயிடுச்சு. நீங்கள் வேற.
இதையும் நம்பாதீங்கள், இதுவும் போய் தான். கண்ணாடி கழட்ட சொல்லுங்க, ரெட்டாலாம் இருக்காது. கழட்டுறா கழட்டுறா போய் சொல்றான்.
வேணாம் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ நீ சும்மா சொல்றேன்னு நினைச்சேன் ப்ரோ, உண்மையா அழுவுற?
ஆமாம் ப்ரோ, கஷ்டமாக இருக்கு ப்ரோ சிஎஸ்கே தானதில்.
ஐயோ,
வேணாம் வேணாம் ப்ரோ.
சரி ப்ரோ, தோனியோட தரிசனமாச்சு கிடைச்சுதான்.
தோனி தரிசனம் கிடைச்சதான். வந் தோனி வந்த உடனே போயிட்டாரு.
எல்லா மேட்சும் தானே கிடைக்குது தோனி.
செகண்ட் ஹாஃப் எப்படி ப்ரோ?
நான் போயிட்டு பிரேக்ல போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கலான்னு போனேன். ரிட்டர்ன் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து பார்த்தா மேட்சே முடிஞ்சிருச்சு ப்ரோ. மேட்சே முடிஞ்சிச்சு. ஸ்நாக்ஸ் இருந்து கொடுக்குறேன்னு தெரியும், நாங்கள் காமிக்கிறாங்க, மேட்ச் முடிஞ்சிச்சு.
ஆக்சுவலா இந்த மேட்ச்
பிரேக் போயிட்டு நான் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர கேப்பில் இப்படி ஆடுவோம் நான் எதிர்பார்க்கவே இல்லை ப்ரோ. ரொம்ப அப்படியே வருத்தமாக இருக்கு ப்ரோ சீரியஸாக.
சிஎஸ்கே வந்து ஆர்சிபி டூன்றாங்க ப்ரோ. உண்மையா அப்படிதான் போதா நிலைமை?
ஆர்சிபி நல்லா தானே விளாடுறாங்க.
ஆ ப்ரோ, ஆர்சிபி டூன்லாம் சொல்ல முடியாது ப்ரோ. ஆர்சிபி கூட கம்பேர் பண்ணாதீங்க, அவங்க ஒரு கப்பு கூட இல்லை ப்ரோ. லாலிபாப் தான் ப்ரோ அவனுங்க ஃபுல்லாக. எதுக்கு ப்ரோ கம்பேர் பண்ணுறீங்க
இந்த தடவை லாலிபாப் நம்மளுக்கு குடுத்துட்டாங்களே ப்ரோ அப்படின்னு சொல்றாங்க ஆர்சிபி ஃபேன்.
ப்ரோ? அஞ்சு கப்பு வச்சிருக்கோம் அவங்க. நான் நம்ம பேசுகிறோம், அவங்களாம் பேசலாம். ஒரு கப் கூட இல்லாதவங்க வேணா கோக் கப் வேணா வாங்கி உள்ள நிறைய விற்கிறாங்க, வேணா கொடுக்கலாம் அவங்களுக்கு. அவங்க கப் அடிச்சாங்கன்னா இவங்க கண்டிப்பாக மொட்டை அடிச்சுப்பாங்க.
நான் ஏன்டா மொட்டை அடிக்கணும்?
கண்டிப்பாக இவங்க கண்டிப்பாக மொட்டை அடிப்பாங்க.
நான் ஏன் அதெல்லாம் நானும் அடி நான் ஏன்டா மொட்டை அடிக்கணும்?
கண்டிப்பாக ப்ரோ சொல்கிறேன், கண்டிப்பாக மொட்டை அடிச்சுப்பாங்க. கப் ஆர்சிபி கப் அடிச்சா அவங்க மொட்டை அடிச்சுப்பாங்க.
ஆ நான் ஆஹா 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 நீ அடிச்சா நான் நான் ஆர்சிபி ஃபேனே இல்லையடா.
ஆ ஆர்சிபி கப் அடிக்கலாம், நான் மொட்டை அடிச்சுக்கிறேன். ஆ ஆ
நான் ஏன்டா அடிச்சா நான் மொட்டை அடிச்சுக்கணும்?
ம்
சரி, நீங்க யார் ஃபேன் ப்ரோ?
இவர் அடிச்சேன் சிஎஸ்கே ஃபேன் தாங்க நான்.
அப்ப ஏன் ப்ரோ இந்த ஜெர்சி?
உள்ள எல்லோ போட்டிருக்கேன். இவங்க அந்த வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன இதை போட வச்சிருக்காங்க.
இல்லை இல்லை, இவங்க கேகேஆர் பியூர் கேகேஆர் ஃபேன். இவங்க மாற்றி மாற்றி சொல்கிறாங்க.
நம்பாதீங்க, தயவு செஞ்சு. என்ன டென்ஷன் பண்றாங்க.
STADIUM வெளியே வந்து மாட்டிருக்காங்க போல.
ஆ ஆமா, அதெல்லாம் இல்லை, நானும் சிஎஸ்கே ஃபேன் தான். எனக்கும் சிஎஸ்கே ஜெயிக்கணும், இனிமேலும் ஜெயிக்கணும்னு ஆசை தான்.
பட் இருந்தாலும் வருத்தம் தான் இந்த கேம்.
மனசு கஷ்டமா இருக்கு, தோத்துட்டே இருக்காங்க. நான்லாம் பார்த்துட்டு இது இந்த மேட்ச் ஒரு ஹோப், அந்த ஒரு குட்டி ஸ்பார்க்காச்சும் வரும்னு பார்த்தா இதுலயும் தோத்து மனசு கஷ்டம் தான் உண்டாக்குறாங்க. அந்த நம்ம வாழ்க்கையே டிப்ரெஷனா இருக்குன்னு மேட்ச் பார்க்க வரோம். இதை பார்த்தா இன்னும் டிப்ரெஷன் ஆகுது. அதனால முடியல முடியல.
அவ்வளவுதானா ப்ரோ? டிப்ரெஷன் தான் மேட்சேவா
டிப்ரெஷன் தான் வாழ்க்கை, மேட்ச் எல்லாம் டிப்ரெஷன்.
ப்ரோ? ரெண்டாவது ஃபுல்லாவே தாத்தாங்க ஆடுற மாதிரி இருக்கு. தாத்தாங்க மேட்சே நீறானுங்க ப்ரோ. அது எப்படி ப்ரோ இருக்கு?
ஆமா, பால் அடிச்சா போனாதான் பார்க்க நல்லா இருக்கும். டொக்கு வச்சுட்டு டக் வச்சுட்டு இருந்தா அப்புறம் எப்படி தட்டின சத்தம் ஒண்ணுமே கேட்க முடியல. அடிக்கவே மாட்டேங்கிறாங்க, பார்க்கவே முடியல, போர் அடிக்குது. அப்படியே சும்மா உட்காந்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. அதான் அடிச்சாதானே.
அது ஹோம் கிரவுண்ட்லயே மன உளைச்சலா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆ
ஹோம் கிரவுண்ட்ல இந்த அளவு படுதோல்வி அடைஞ்சது இல்ல ப்ரோ.
ம் என்ன பண்றது, கஷ்டமா இருக்கு. போதும்.
சரி ப்ரோ, ரெண்டாவது
The world is against him, I am against the whole world.
You played a good game today. K K R played a good game. That is C S K fans for you.
ஐயோ, கண்டென்ட்டே தெரியாம.
That is C S K fans for you.
ஏய் யாரு டேய் யாரு யாரு
Super super super. இதை போடுங்க மெயினா.
Bro, போற இடத்துல போட்டே போங்க ப்ரோ, அவ்வளவுதான்.
கண்டென்ட்டே தெரியாம அவங்க வேற வந்து எனக்கு கை கொடுத்துட்டு போறாங்க. சரி ஓகே, இந்த ஜெர்சி போட்டதுக்கு இல்ல அவங்களும் ட்ரை பண்றாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
சரி ப்ரோ, ரெண்டாவது
பட் வரமாட்டேங்குதே அவுட்புட். அதானே மெயின், தெரியணும்ல அவுட்புட் அவங்க.
சரி ப்ரோ, இந்த தடவை யார் ஃபைனல்ஸ் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
கேகேஆர் தான். இவங்களுக்கு இவங்களுக்கு சொல்கிறேன். நமக்கு சிஎஸ்கே வரணும்னு ஆசை, இவங்களுக்கு கேகேஆர் வரணும்னு ஆசை, அவ்வளோதான்.
என்ன ஏன்டா இழுக்கிறீங்க?
வாய்ப்பு இருக்கு ஜாஸ்தி.
இந்த வாட்டி RCB அடிக்கும்னு நினைக்கிறீங்களா?
தெரியலையே.
இல்ல கடபாட மும்பை இந்தியன்ஸ்.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
என்ன சித்தப்பு எங்க கிடக்குறீங்க நீங்களும் அந்த நிலைமையில இருக்கு.
அதான் அவங்க பங்கா அவங்க சிஎஸ்கே பங்காளி மாதிரி ஆயிட்டாங்க. இங்க வந்தா ஏ ஹாய்டா மச்சான், ஹாய்டா மாமா அப்படி இருக்காங்க. அதனால.
இன்டென்ட் இல்லைண்ணா, முக்கியமாக அதுதான். நீங்கள் ஒரு மேட்ச் ஜெயிக்கணும்னா இன்டென்ட்டு, அவ்வளோதான். வேற எதுவுமே நான் சொல்ல விரும்பல. இன்டென்ட் இருந்தால் போதும். நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் பவர் பிளேவை நீங்கள் எல்லாம் வந்து ஒன்றும் இல்லை. நம்ம சர்க்கிள் இருக்குல்ல, தேர்ட்டி யார்ட் சர்க்கிள் இருக்குல்ல, தேர்ட்டி யார்ட் சர்க்கிளில் இவங்க வந்து பவுண்டரி நினச்சிட்டு அதை தாண்டினாலே பவுண்டரி நினச்சிக்கிறாங்க போல். நான் டெஸ்ட் மேட்ச் கூட இதோட கொஞ்சம் சீரியஸாக போகணும்ண்ணா, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். நான் ஒன்றுமே இல்லை, கவரில் கவரில் லாங் அண்ட் லாங் ஆஃப் எல்லா இடத்துலையும் வெறுமை இருக்குது, அடிக்கிறதுக்கு தான் அது இல்லை. நீ ஒன்றுமே இல்லை. ஹார்ட் ஹிட்டிங் கேப்பபிலிட்டி உள்ள பிளேயர் யாராவது சொல்லுங்கள். நீங்கள் டோனியை அட் ஃபோர்லேயோ அட் ஃபைவ்லேயோ வந்து ஹார்ட் ஹிட்டிங்கில் போட சொல்கிறீங்களா? அவர் அவர் இருக்கிற ஒரு வயசுக்கு வாய்ப்பில்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இருக்கிற டேலண்ட்ஸை நீங்கள் ஃபைன் பண்ணணும்.
ரொம்ப கேவலமா ஆடுறானுங்க சார்.